எந்த தேசம், என்ன காரணத்துக்கு அழுதுகிட்டு வர்ற, ஊர் என்ன, பேர் என்ன?
ஐயோ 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 என் சாமி, நான் என்ன பண்ணுவேன், எது பண்ணுவேன் சாமி?
நீ ஒன்றும் பண்ண வேணாமா?
என் சாமி அழுகுற சொன்னா அந்த குப்பி சிரிச்சுக்கிட்டு வருது. ஆமா
ஏய், பேச்சு பேசாத ஆட்டு எடுத்தா.
ஏரே சாமி, நீ செத்து தொலையோ, நீ நாசமா போவோ, உடனே குழியில வைக்க என்னைய 4 வருஷமா வச்சிருந்தேன், இம்புட்டு அளவு உண்டா சாமி? என் சாமி, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானே. பாரு சாமி பாரு, நாங்க
பாரு சாமி பாரு, பழைய குரத்தி பஞ்சத்துக்கு ஏத்த.
ஹரே சாமி, நாங்க ஆர் தெரியுமா சாமி?
யார் சாமி?
நாங்களாம் நற்கற்ப சாமி, சாமி சாமி.
சரி. ஆ,
நாங்களாம் எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா சாமி?
எதுக்கு?
ஏ சாமி, நாங்களாம் இங்க ஊசி பாசி விற்க வந்திருக்கோம்.
ஆ,
இங்க திருவிழா குடிக்க சொன்னாங்க சாமி.
சரி
நாங்களாம் இங்க ஊசி பாசி விற்கலான்னு வந்திருக்கோம் சாமி.
சரி.
சாமி பாச்சு குத்துறே பாச்சு குத்துறே பாச்சு குத்துறே
பச்சை குத்துக்கு எவ்வளவு சாமி?
சாமி. ஓ 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா.
அவ்வளோ சீப்பா வைக்கிது.
ஆமா சாமி, 10 ரூபா சாமி.
அப்பனா நான் 20 ரூபா கூட தர்றேம்மா.
எதுக்கு சாமி?
என்னம்மா 10 ஊக்கு விட்றேன்னு சொன்னீல,
10 ஊக்கு 1 ரூபா சாமி.
எனக்கு 5 எம்மா யூடியூப் நமக்கு எத்தனை 5 ஊக்கு போதுமா?
எதுக்கு சாமி?
இந்த ஊக்கு ஆ
சாமி அரே 10 ஊக்கு உனக்கு வேணும்.
5 ஊக்கு வேணும் போதும்.
உனக்கு பச்சை குத்துது, உன் பொண்டாட்டிக்கு நல்லா கையிலே குத்துது, உங்க பேரே குத்துது, மனு வரையுது, குழு வரையுது, சிங்க வரையுது, எல்லாம் வரையுது.
ஆமா, பச்சை குத்த தேவா இங்க
எதுக்கு சாமி? தொப்புள்ளே குத்துது, உனக்கு வச்சு குத்துது. அரே சாமி, நாங்க சாமி திருவிழாக்கு வந்திருக்கிறோம். உங்க ஊர்ல சாமி திருவிழா தேரு வச்சீங்கன்னா எத்தனை பானையில பொங்க வைப்பிய சாமி?
சரி, நாங்க ஒரு பானையில தான் வைப்போம்.
ஒரு பானையிலே வப்பியே.
ஆமா ஆமா.
ஹே சாம, நாங்களா ஒரு பானை வைப்போம் சாம.
ஆ சரி.
1 2 3 4 5 6 7 7 பானையில வைப்போம் சாம.
ஓ அப்பா, அப்ப 7 பானை.
7 பானையா அடுக்கு பானையா வச்சு சாம.
சரி,
சாமி பார்த்தே வச்சு பார்த்துட்டு அது சாமி யாரு சாமி? ஆம் சாமி, அது சாமி எரி சாமி.
சாமி எரிய. ஆ,
ஆமா, பொத பொதன்னு யாரையும் பொங்கி ஊத்து சாமி. இல்லைன்னா எங்க சாதி சனத்துல ஓத்து மாட்டோம் சாமி.
ஒத்துக்க மாட்டாங்கம்மா.
ஆம் சாமி, நல்லா தெளிவா பேசு சாமி.
நீதான் தெரியும்
வசமா வச்ச மாதிரி நல்லா பேச மாட்டுது. நாங்களாம் அரைக்குறையா பேசுனாலும் தெளிவா இருப்போம் சாமி. பொய் பரப்பு பேச மாட்டோம் சாமி.
எப்படி. ஆ,
நீங்க என்னமோ இப்படி பேசுறீங்க.
நான் பேசுறேனா?
ஆம் சாமி.
சரி சரி சரி.
நீங்க என்னை குளிப்பியா சாமி?
நாங்க டெய்லி குளிப்போம்.
ஏ ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை கூட குளிப்பியே.
ஆமா.
அடிக்கிற வெயிலுக்கு.
ஆமா.
அரே சாம, நாங்களாம் அப்படி இல்ல சாம.
சரி.
எங்க பக்கத்துல வந்தீங்கன்னா அப்படி சென்றும் மணக்கு சாம.
ஐயே,
நாங்களாம் தீபாவளிக்கு தான் குளிப்போம் சாம.
இடையில குளிச்சிடாதீங்க.
ஆரே சாமி, குளிச்ச கலர் பேர் சாம.
ஐயோ அச்சாரத்தே.
என்ன கலரா இருக்குல்ல சாம.
ஆமா.
ஆ சாம, குளிச்ச கலர் பேர் சாம.
சரி. கலர் பேரா?
ஏன்டா ஓடு ஓடுன்ட்டு ஆளே பாரு பேச விடுறாங்களா சாம.
ஏய் ஓ ஓணும் சாமி.
எப்ப பார்த்தாலும் ஓன்னு கத்திட்டே இருக்காங்க சாம.
ஓ ஓணும்.
யாருக்கு சாம? யாரே சாம? சாமி நீங்க என்ன சாமி காவி குடுப்பிய பொங்க வச்சீங்கன்னா கோழிகளுக்கு?
கோழி ஆடு.
ஹரே சாம, கோழி கறி திம்ப, ஆட்டு கறி திம்ப.
ஆ ஆமா ஆமா.
ஏ கன்றாதியே, கோழி கறி திங்குது சாமா.
சரி நீ
நாங்களாம் கோழி கறி கொடுக்க மாட்டோம், ஆடு கொடுக்க மாட்டோம் சாமி.
சரி.
எருமக்கடை எருமக்கடை கொடுப்போம் சாமி.
ஆ
பன்றி கொடுப்போம் சாமி, பன்றி.
பண்ணி.
ஆமா சாமி.
சரி.
எருமக்கடை 1 2 3 4 5 6 40 13 கொடுப்போம் சாமி.
அதெல்லாம் கொடுத்து என்ன வேண்டிய எத்தனை உரிச்சு போட்டு.
40 13 காலை கொடுப்போம் சாமி.
நான் எந்த ஸ்கூல்ல படிச்ச? 40 13
யாரே சாமி, எங்க சதீசனத்துல படிப்பா அறிவா என்ன இருக்கு சாமி? நீங்க எல்லாம் படிச்ச முட்டாள் சாமி, நாங்களாம் படிக்காத அறிவாள் சாமி.
ஆறுவாடி.
நாங்களாம் மனசுக்குள்ளேயே கணக்கு போட்டுருவோம் சாமி.
ஆ
நீங்களாம் அப்படியே சாமி இருக்கிறீங்க.
சரி
நீங்களாம் படிச்ச அலோ செல்ல வச்சு வச்சு நோண்டுவீங்க.
சரி.
இப்போ ஒண்ணு வந்திருக்கு சாமி. நாங்களாம் அப்படி இல்லை சாமி, மனசுக்குள்ள கணக்கு போட்டோம்னா அப்படி இருக்கும் சாமி.
ஆ
நாங்க கூட்டி கொடுத்தாலும் கொடுப்போம், காட்டி கொடுக்க மாட்டோம் சாமி.
நல்ல பெருமையை வெளியில சொல்லாத.
எதுக்கு சாமி?
கூட்டி கொடுத்தாலும் கொடுப்பிய.
என் மானக்கட்ட மாறுவார் சீர்ச்சு போயிடும். ஆளே பாரு, முஞ்சே பாரு, மோரே பாரு சாம. கூட்டி கொடுப்போம்னா பசி ஊசி எல்லாம் கூட்டி கொடுப்போம் சாமி.
ஏமா
ஆமா சாமி.
அப்படியா? சரி சரி.
சரி சாமி, நாங்க ஏன் கோழிக்கறி திங்க மாட்டோம் நீங்க கேட்கவே இல்லையா சாமி?
ஆ ஏமா ஏன் திங்க மாட்டிய?
ஏன்னு கேப்பியா சாமி? ஒரு நாள் எங்க ஊர்ல திருவிழா வச்சிருக்கு சாமி.
சரி.
எங்க மாமியா இருக்குல்ல சாமி, என் புருஷனோட அம்மா இருக்குல்ல சாமி, ஆனா எங்க அப்பனுக்கு அக்கா இருக்குல்ல சாமி, ஆனா என் அத்தை இருக்குல்ல சாமி, ஆனா என் புருஷனை பத்தி அம்மா யா சாமி,
மாமியா. சரி. ஆடா உன் மாமியா தான். ஏய் மாமியா தான் விடு. அப்புறம் அத்தைக்கு பிறந்தது, அப்புறம் அம்மனுக்கு பிறந்தது.
எல்லாம் ஒண்ணு தானே சாமி. சாமி அது என்னன்னு தெரியல, அவங்கள பத்தி பேசணும்னா பெருமையா இருக்கு சாமி.
ஆ அட ஒரே ஆட்டாதத்தா எல்லாம் ஆடுது.
ஏ சாமி, எல்லாமே ஆடு சாமி.
அதை ஆட விடாத.
ஏ சாமி வலிக்கு சாம.
ஆடுனா என் மனசு வலிக்குது. ஆ சரி சரி.
சரி சாம. அது பாரு சாமி, ஒரு நாள் சாமி என் திருவிழாக்கு வந்திருக்கணும் சாமி.
ஆ
10 கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கணும் சாமி. ஆமா சாமி, 10 கோழி அடிச்சு குழம்பு வச்சமாயா என் மாமியா காலையில கூட்டி பொறுக்கி சாமி.
சரி. ஆ சரி. ஆ
ஆனா சாணி போயாலும் அள்ளி போடலான்னு பார்த்தா பாய முண்டை விடிய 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 10 கோழி கறியும் தின்னு புட்டு பாவி முண்டை சாணியை கொண்டு குப்பையில கொட்டிடுவானா.
ஆ ஆ
இவ பொத்த பொத்தன்னு தள்ளிட்டு வந்துட்டா சாமி.
யா சாமி, ஐயா நீங்கெல்லாம் பேட மாட்டீங்களா சாமி?
ஐயோ பேடுவா அதோட இப்படி பைக் போட்டா சொல்லுவேன்.
யாரே சாமி, இதெல்லாம் இயற்கை சாமி, எப்போதும் வர்றது எல்லாத்துக்கும் வர்றதா சாமி.
ஆ சரி.
ஆமா சாமி, அதுல பாருங்க, இந்த குப்பையில இருக்கிற கோழி பூரா என் மாமியாட்டு பிய்ய தின்னு புடிச்சு சாமி.
சி பிய தின்னு என்ன ஆச்சு?
ஏன் சாமி? அதனால நாங்க எப்போதும் கோழிக்கறியை திங்க போனேன் மாமியை பீ தின்னா யாவும் வரும் சாமி. அதனால நான் எப்போதுமே கோழிக்கறி திங்க மாட்டோம் சாமி.
ஐயோ வா
நாங்க கோழிக்கறி திங்க மாட்டோம், கோவிலுக்கு போக மாட்டோம்.
கோழிக்கறி திங்க மாட்டேன், கோயிலுக்கு போக மாட்டேன்.
கோழி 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 கோழி
கோழி கோழி கோழி கோழி கோழி.
கோழி கறி திங்க மாட்டோம், கோவிலுக்கு போக மாட்டோம், போய் பரவு பேச மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம். என்ன இருந்தாலும் போலீஸும் ஸ்டேஷனும் அப்படின்னு போக மாட்டோம் சாமி.
சரி.
என்ன இருந்தாலும் எங்க ஊர்ல தலைவர் இருக்காங்க, அவங்களே பேசி முடிச்சுக்கோ சாமி.
ஆஹா.
அதெல்லாம் போயிட்டு போ சாமி. என் புருஷன் போனா சாமி என்னைய விட்டு விட்டு, அரே சாமி எனக்கு எத்தனை பிள்ளைய கேப்பிய சாமி?
ஓ எத்தனை பிள்ளையம்மா?
1 2 3 4 சாமி.
ஆ
4 பிள்ளை பெத்தானே எனக்கு மார்க்கெட் குறையுதா சாமி?
ஓ மார்க்கெட் அப்படியே தான் இருக்குது.
யார சாமி, 4 பிள்ளை பேச மாதிரியா இருக்கு?
ஆ ஆமா ஆமா, அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இருக்காது சாமி. என் புருஷன் ஊரு மேலே போனே என்ன பண்ண ஏது பண்ணான்னு தெரியல. நாதாரி பையன் ஊர்ல போனாவே என்ன யார என் புருஷன் மாதிரியா இருக்குது?
போ புருஷனா தெரியலையே, கேளுமா யாரு.
என் புருஷனா பக்கத்து வீட்டு புருஷனா?
இவ என்ன இந்த கத்து கத்துன்னு கிடக்குறா?
யாரா? அரே சாமி, எப்ப சாமி?
சங்கரடே அந்த மைக்கை ஆஃப் பண்ணாத.
அங்க பாரு, நம்ம ஆடிப்பள்ளம் வந்தா யாரோ ரெண்டு பேரும் அழுதுகிட்டு வர்றாங்க.
ஆம் சாமி, ஆம் சாமி, ஏ சாமி,
யாருன்னே தெரியலையே. வேடுவர் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நடி வர ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
வேடுவர் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நாடி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
வாத்தனி ஆசாமி, எந்த ஊரு எந்த தேசம் என்ன காரணத்துக்கு அழுதுகிட்டு வர்ற? ஊர் என்ன பேர் என்ன?
ஐயோ ஐயோ சாமி, நான் என்ன பண்ணுவேன்?
நீ எதுவும் பண்ண வேணாமா?
என் சாமி அழுகுற சொன்னா அந்த குப்பி சிரிச்சுக்கிட்டு வருது. ஆமா
பேச்சு பேசாத ஆண் செத்தா.
ஏரே சாமி, நீ செத்து தொலையோ, நீ நாசமா போவோ, உடனே குழியில வைக்க என்னைய 4 வருஷமா வச்சிருந்தேன், இம்புட்டு அளவு உண்டா சாமி? ஏ சாமி, ஐயோ சாமி, ஏ ராசா, நீ ஆர் சாமி, எங்க இருந்து ஓடு? ஏன்டா ஓடு ஓடு ஓரமாயிராருடா. யாரா சாமி ஓரமானா அம்புட்டு ஓரமா இல்ல சாமி.
பக்கத்துல வா சாமி. நீயும் ஊசி பாசி விற்க போய் ரொம்ப நாளா ஆச்சு. நாங்களும் குப்பத்துக்கு போய் ரொம்ப நாளா ஆச்சு சாமி. ஆச்சா? அரே சாமி, நாங்க ரெண்டு பேரும் இன்னும் செய்யல சாமி. நீங்க ஆறு எங்க இருந்து வரீங்க?
என் பெயர் வெள்ளச்சாமி.
வேறு சாமி.
வேலுச்சாமி இல்லம்மா, வெள்ளச்சாமி.
அப்புறம் வேற சாமி.
அண்ணவர் பேரு வெள்ளையம்மாள்.
ஏ வெள்ளசாமினா கோலாட்டம் ஓலாட்டம் ஓலாட்டம் ஆடுற சாமி.
ஓலாட்டம்லாம் ஆட மாட்டேன் சாமி, ஒயிலாட்டம் தான் சாமி ஆடுவேன்.
அப்புறம் சாமி அரே இந்த குப்பி ஆறு சொல்லு சொல்லு சாமி.
சாமி. நாங்கள் இருவரும் ஊரை விட்டு ஓடி வந்து விட்டோம். நாங்கள் இருவரும் இனமிட்ட இனமாறி வந்த காரணத்தினால் அவங்க அண்ணன்
சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணி இருக்கிறேன். உனக்கு அருவு இருக்குதா சாமி? ஏன் சாமி உங்க குப்பத்திலே ஒரு கொப்பி இல்ல, அதை கல்யாணம் பண்ணாம இப்படி சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணிருக்கேன். நாங்களும் சாமி பாருங்க எப்படி கல்யாணம் பண்ணி இருக்கிறோம். ஒரே சாதியில, எங்க சாதியில வேற கல்யாணம் பண்ண மாட்டோம். எப்படி கல்யாணம் பண்ணி இருக்கீங்க பாருக்கிறேன் சாமி. நீங்க எல்லாம் மாமியா மச்சா வீட்டுல கல்யாணம் பண்ணுவீங்க. அவன் சித்தப்பே மேவ நான் பெருப்பே மாவு சாமி.
வெளியில சொல்லாதீங்க.
ஏன் சாம எங்களுக்கு 4 புள்ள பிறந்துருச்சு சாம.
உங்களுக்கு
ஆமா, எங்களை மாதிரி கல்யாணம் பண்ணாம ஊரை விட்டு ஊரு கல்யாணம் பண்ணுது.
சாமி.
ஏன் சாமி உனக்கு குப்பி ஆறுல?
நாங்களே மனசு நொந்து போய் வந்திருக்கோம் சாமி.
அதனால ஏ சாமா உங்க வெள்ள சாமி நல்லா குத்தாட்டம் போடுவாராம்லோ.
மாலை மட்டும் மாத்தி வைங்க சாமி. சாமி இந்த சாமா சாமாங்கிறீங்களே என்ன சாமி?
ஏ சாமி, ஏ சாமி சாமா ஆம் சாமி, நாங்க யார பார்த்தாலும் சாமி சாமி தான் சொல்லுவோம்.
சாமியா சாமி?
ஏன்னா மறுவதை கொடுப்போம் சாமி.
சரி சாமி. சாமி நாங்களே அழுது புலம்பி ரொம்ப மனசு நொந்து போய் வந்திருக்கோம் சாமி.
ஆமா, அதெல்லாம் இல்ல சாமி, ரெண்டு குத்தாட்டம் போடுது, இன்னைக்கு ஆடுது பாடுது. இல்லைன்னா
சாமி
ஏன் புருஷா உக்காந்து பாப்பார் சாமி.
உங்களுக்கு நான் போடணுமா சாமி?
ஆம் சாமி, போடா ஆட்டம் கூட சொல்லி கொடுத்தா உங்க ஆட்டத்தை கத்துட்டு நாங்க நீங்க இல்லாதப்ப ரெண்டு குத்து நாங்க வெளியில குத்து நல்லா ஆடுவோம் சாமி.
சரி சாமி, அப்படியாகட்ட சாமி, ஒரே ஒரு ஆட்டத்தையும் சொல்லி தருவேன், ஒழுங்கா கத்துக்கணும் சரியா?
சொல் சாமி. வா சாமி.
அடியேறாத மலமேலே இழந்த பழத்திற்கு இழந்த பழத்திற்கு அதுல ஏறி
ஏற சொல்றியே?
இதுல ஏறி உழப்பட்டுமா
எசப்பாட்டு.
உருப்பட்டுமா சொல்லுது சாமி.
இவன் யாரு சாமி?
யா எங்க சித்தப்பா மகன் சாமி.
சித்தப்ப மைனா.
ஆம் சாமி.
அடி மங்களத்தை மேலே
மயிலொழுத்து சின்னவளே, மயிலொழுத்து சின்னவளே,
பாறையில நாளிருந்தே பாடுங்குரல் கேட்கலையோ, பாடுங்குரல் கேட்கலையோ,
பாடு குரல் கேட்கலையோ, பாடு குரல் கேட்கலையோ,
ஏன் பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா,
ஏ பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம்.
குயில சத்தம் இல்ல குயில சத்தம் என்ன இருந்தே, குயில சத்தம் என்ன இருந்தே.
குதிரை சத்தம் குயில் சத்தம் எண்ணிருந்தே, குயில் சத்தம் எண்ணிருந்தே. போனால் போட்டும் போனால்.
தம்பி தம்பி, அவன் என்ன பொந்தக்குள்ள கூட்டி போயிட்ட? தம்பி பெட்டிக்கா தம்பி, என்ன அப்படி கூட்டி எம்மா அசந்து போய் வர்றாளா?
ஓ டே அப்பா, என்ன ஒரு ரிலீவு பர்ஃபார்மன்ஸ்.
தாமர
நான் ரொம்ப நாளாக ஓஹோ விதிச்சே நேத்து எதுவும் இல்லை
யார சாம சாம உள்ள கூட்டி போனாரு.
என்ன என்ன பண்ண?
நீ போட்டதோட அவர் அப்படி போட்டாரு சாமி.
தம்பி
கடைசியில என்ன லைட் பிடிக்க வச்சுட்டிய.
தம்பி அதை மண்ணை தொடையா அங்கே அப்பாவும் இந்த முழங்கால மண்ணு தொட.
கொஞ்ச நேரம் ஆடி பாடுவேன், சந்தோஷம் ஆடி போலான்றாங்க.
ஆமா சாமி.
இந்த சாமி
சாமி மாலை மாத்து சாமி. உங்க குப்பிக்கு போடு சாமி. ஏ சாமி.
சாமி எங்களுக்கு மாலை மாத்தி வச்சிங்க, உங்களுக்கு நான் மாலை மாத்தி வைக்கிறோம்.
ஆமா சாமி. சாமி நாங்க சித்தப்ப மாமா பெரியப்ப மாவில இருந்தாலும் இன்னும் கல்வனை பண்ணல. ஆனா நாலு புள்ள பேசுறோம் சாமி. உங்க சாரில இன்னைக்கு எங்களுக்கு கல்வனை பண்ணி வைங்க சாமி.
நான் மாலை மாத்தி வைக்கிறேன் சாமி.
உனக்கு வெக்கமா இல்லையா சாமி?
அது எப்பவுமே வராது சாமி, அது எப்பவுமே அங்கே மட்டும் வராது சாமி. வா சாமி, மாலை மாத்திக்க.
வெக்கமுன்னா அப்படி வருமா?
போய் போய் சித்தப்பா
எங்க பழக்க வழக்கம்லாம் அப்படித்தேன்.
ஏ சாமி.
எங்க பழக்க வழக்கம்லாம் அப்படித்தேன். டிம் டிம் பிப்பி
அண்ணே ஆசை சுகோனியா சுகோனியா எனக்கு தானே, சுகோனியா எனக்கு தானே.
ஏ சாமி மாலை போடலே.
இந்த மோரகட்டையை பிடிச்சதுக்கு ஒன்னே உன் மோரகட்டையை பிடிக்கலடா.
சுகோனி எனக்கு தான்.
ஏ சாமி மாலை போட்டு சாமி.
கொஞ்ச நேரம் ஆடி இப்ப சந்தோஷமா ஆடி மாலை மாத்திக்கிட்டிய. எங்க பின்னாடியே வாங்க. அங்க பாரு, இங்க தெரியுது பாரு வாழைத்தோப்பு. அந்த வாழைத்தோப்புக்குள்ள நாங்க வளைச்சு அங்க தெரியுது பாரு.
ஆமா சாமி, ஒரே ஒரு வலை கட்ட தெரியுது.
அங்க தெரியுதா? அங்க பாத்துக்கிட்டு.
வாரு நேரா.
ஒரு மணி ஒரு மணி எதிரொலி ஒதுச்சிட ஓங்கார இசை பாடம் சங்கீதம் படிச்சிட.